தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Karnataka மாநிலம் இருக்குல்ல, வினோதமான வழக்குகளுக்கு கேரளா மாதிரி பேர் போன மாநிலம். அங்க ஒரு உச்சகட்ட கொடூரமான நிகழ்வு நடந்திருக்குங்க. அந்த புகார் கொடுக்கப்படுறது உண்மையா இருக்கும் பட்சத்துல உச்சகட்ட கொடூரம்னு சொல்லலாம். பிடி சார் எல்லாரும் ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்களா, அவரை மறக்க மாட்டீங்களா? ஆனா அப்பேற்பட்ட பிடி சார் ஒருத்தர் ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து ஐநூறு ஆபாச வீடியோக்கள் அவரோட ஃபோனில். ஏதோ நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணாருன்னு நினைக்காதீங்க, எல்லாம் அவர் பண்ணது. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். matthew, முப்பத்தி மூணு வயசு. இவர் Bengaluru ல பிடி சாரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. அங்கே இருக்க ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அட் the same time ஒரு கிரிக்கெட் கோச்சும் வேறாங்க. இவரோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா கேரளா. ஒரு பெண் இவர் மேலே புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரை வச்சு தான் இப்போ தேசிய ஊடகங்கள் வரைக்கும் யார் இந்த matthew ன்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட புகாராக அமைஞ்சிருக்கு. அந்த புகாரை பற்றி தெளிவாக சொல்கிற மக்கள் என்னென்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு சின்ன படமே எடுத்தலாம் போல இருக்கு. அப்படி போகுது ஸ்டோரி இது. போன வருஷம்தான் நானும் matthew வும் சந்தித்தோம். எங்க அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஸ்கூல் சொன்ன பார்த்தீங்கன்னா பிடி சாரா, அந்த ஸ்கூலில் சந்தித்தோம். ஏன்னா அதே ஸ்கூலில் தான் பதினோரு வயசான என்னோட பொண்ணு படிக்கிறா அப்படின்றாங்க. ஸோ அந்த அம்மா கல்யாணம் ஆயிடுச்சு, இவ்வளோ பெரிய பொண்ணு அவங்களுக்கு இருக்காங்க. இந்த பொண்ணு தான் பிடி சார்கிட்ட அந்த அம்மாவை இன்ட்ரடியூஸே பண்ணி விட்டுருக்காங்களாம். குழந்தைக்கு என்னங்க தெரியும், பண்ணி விட்டுருக்காங்க. ஆனால் இந்த எருமாடுங்களுக்கு அறிவு எங்கே போச்சுன்னு தெரியல. இதுங்க ரெண்டும் நல்லா பேசி பழகி இருக்குங்க. இது எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, அந்த அம்மா டிவோர்ஸ் பண்ணுற அளவுக்கே போயிட்டாங்க. ஓகேவா, கட்டின புருஷனை கை விட்டு இவரோட வாழலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த முடிவு பண்ணவங்க அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, matthew கிட்ட, நாம் எதுக்காக ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கக்கூடாது அப்படின்னு. matthew வும் அஷூரன்ஸ் கொடுத்துருக்காப்லையா, ஒன்றும் கவலைப்படாதம்மா, நானும் என்னோட பர்சனல் இஷ்யூஸ் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், நாம சேர்ந்து வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. பல மாதங்கள் பல மாதங்கள் ரெண்டு பேரும் ஒன்னா புருஷன் முன்னாட்டியா வாழ்ந்திருக்காங்க வீட்டில். இதை கேட்டால் வெளியே லிவின்னு சொல்றாங்க அவங்க வீட்டை சுற்றி இருக்கவங்களாம். ஆனால் இவங்களை கேட்டா, ஏங்க நீங்க வேற, எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு யார் சொல்றா, அந்த அம்மா சொல்றாங்க. ஒரு கோயில் ஒன்று இருக்கு, அங்கே போயிட்டு நாங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டோன்றாங்க. பேரு matthew, கோயிலில் திருமணம். ஒருவேளை அந்த அம்மா சைடில் ஏற்பாடு பண்ணாங்களோ என்னவோ தெரியல. ஸோ திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்களா. இதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, நான் வந்து எதுக்காக matthew கூட வாழ்ந்தேன் அப்படின்னா, நான் சின்ன வயசாக இருக்கும்போது என்னோட அம்மா அப்பா தவறிட்டாங்க. ஸோ எனக்கு ஃபேமிலி சைடில் யாரும் கிடையாது, என்னோட மக மட்டும்தான். ஸோ இந்த சின்ன குடும்பம் தானே, எதுக்காக அவர் கூட சேர்ந்து வாழக்கூடாது, அதுவும் திருமணமாக ஆயிடுச்சு, அதனால சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டாங்க. இதில் matthew என்ன பண்ணுவாப்லையா, போகிற இடம்லாம் இவங்களை மனைவி மனைவி மனைவின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாராம். ஸ்கூலில் இவங்க matthew பார்க்க வருவாங்களே, சாப்பாடு கொடுக்க வர்றது அந்த மாதிரி நேரங்கள்லையும் என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அங்கே இருக்க டீச்சர்ஸ் கிட்ட சொல்கிறது. இந்த ஏரியாவில் தங்கிட்டு இருக்கான்னு சொன்ன பார்த்தீங்களா, அங்கே ஏரியாவில் யாரை கேட்டாலும் புருஷன் பொண்டாட்டின்னு வாங்கலாம். அதில் ஒரு சிலருக்கு மட்டும் தான், ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு மட்டும்தான் லிவிங்ல இருக்கான்ற விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் மற்றபடி எல்லாருக்கும் புருஷன் பொண்டாட்டி. ப்ரோ அதான் கல்யாணம் ஆயிடுச்சுன்றாங்க, அப்புறம் நான் லிவின்னு சொல்றீங்க கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது, போக போக சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. அதை இந்த ஸ்கூலில் இருக்கவங்களும் சரி, ஏரியாவில் இருக்கவங்களும் சரி, எல்லாருக்கும் இவங்க கணவன் மனைவியாக எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டாங்களா, இவங்களோட ஃபேமிலி தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு அப்படி தான் நினச்சிட்டு இருந்திருக்காங்களாம். ஒரு நாள் என்ன ஆயிருக்கான், அவர் வேலை நிமித்தம் காரணமாக மைசூர் கிளம்பி போயிட்டாப்ல. யாரும் matthew. போகிறப்ப அவர்கிட்ட ரெண்டு செல்ஃபோன் இருக்குமா, அதில் ஒரு செல்ஃபோனை விட்டுட்டு மறந்துட்டு இன்னொரு செல்ஃபோனை மட்டும் கையில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. இந்த வீட்டில் மறந்து விட்டு போன செல்ஃபோன் இருக்குல்ல, அதை எடுத்து அந்த அம்மா நோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நோண்டி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து ஐநூறு வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் உள்ளே இருந்திருக்காங்க. எல்லாமே matthew சம்மந்தப்பட்டது. அவர் பல பெண்களோடு ஒன்றா இருப்பார்ல, அது போல காட்சிகளை ஃபுல்லாக அந்த அம்மா பார்த்து தொலைச்சிருக்காங்க. அந்த அம்மா பார்த்துட்டு அந்த அளவுக்கு ஷாக் ஆயிட்டு உடனே matthew வுக்கு கால் அடிச்சிட்டு இருக்காங்க. என்ன ஏதோ நான் ஆபாச இணையதளத்துலேருந்து எடுத்த வீடியோஸ் ஃபோட்டோஸாக இருக்கும்னு நினச்சா எல்லாத்துலையும் நீ தான் இருக்க, இந்த அளவுக்கு வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லாரும் கூட ஒன்றா இருந்திருக்கு, அதுதான் அந்த அம்மா கேட்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க, அழுதபடியே கேட்டுட்டு இருக்காங்க. matthew என்ன சொல்லியிருக்காப்புல, நான் வர்ற வரைக்கும் எதையும் தொடாத, இந்த டெலிட் பண்ணுறது அந்த கருமம் இது போல எந்த வேலையும் நீ பண்ணாத, நான் வரேன் அது வரைக்கும் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவர் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது இந்த அம்மா அழ ஆரம்பிச்சிருக்காங்க. நீ எதுக்கு இது போலாம் பண்ற, நீ என்ன ஒன்றா சேர்ந்து வாழலாமே அது இதுன்னு இந்த மாதிரி ஏதோ டைலாக் பேசவே அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதை பற்றிலாம் நீ கேட்காத, இது என் பர்சனல் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. புருஷன் முன்னாடி அவர் பர்சனல்னு சொல்லிட்டாப்புல. இதுக்கப்புறம் ரெண்டு நாட்கள் கழிச்சு அவர் வராருங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததும் அங்கே புயல் கிளம்பி இல்லாமையா இருக்கும். ரெண்டு பேரும் மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இடத்துல matthew என்ன பண்ணியிருக்காரு, அந்த செல்போன்ல இருந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் கஷ்டப்பட்டு சேர்த்த மாதிரி தான் அந்த மனுஷன் ஃபீல் பண்ணாரா போல இருக்கு, எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு இருக்காரு. சரி இதோட பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தா அந்த லேடி என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, ஒரு சீக்ரெட் ஃபோல்டர் ஒன்று கிரியேட் பண்ணி அவங்களோட ஃபோனில் இவங்க அந்த செல்ஃபோனில் பார்த்த காட்சிகள் இருக்கு பாருங்க, ஃபோட்டோஸ் வீடியோஸ், அது எல்லாத்தையும் காப்பி பண்ணிட்டாங்க. matthew வரதுக்கு முன்னாடியே இவங்க எந்த வேலையை கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டாங்க. கேட்டால் சேஃப்டி பர்பஸ் தான் அந்த அம்மா சொல்கிறாங்க. ஆனால் சேஃப்டி பர்பஸ் மாதிரிலாம் தெரில, இது ஏதோ நாளை பின்ன இஷ்யூ ஆயிடுச்சுன்னா ஸ்டேஷனில் உனக்கு எதிராக நான் எவிடன்ஸை வச்சு அதுக்கப்புறம் நீ என் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு நான் பிளான் பண்ணுற மாதிரி இந்த விஷயம் மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக புகார் கொடுத்தாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க சைடில் இருக்க தவறுகளையும் நம்ம பார்க்காம விடலாம் கூடாது, அதையும் பார்த்து தான் ஆகணும். இந்த வீடியோஸில் என்ன தெரியுமா முக்கியமான விஷயம், ஒரு மைனர் பொண்ணுங்க, அவங்க சார்ந்த video உள்ளே இருந்திருக்கான். அவங்க கூடயும் அந்த பிடி சார் நெருக்கமாக இருந்திருக்கானா. அந்த பொண்ணை பற்றி அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நானும் பார்த்துருக்கேன் அந்த பொண்ணை நேரில், அவங்க படித்து முடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு அந்த அம்மாவே சொல்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு தெரிஞ்ச சரௌண்டில் இருப்பாங்களே, அவங்க சார்ந்து இந்த பிடி சார் வேலையை காமிச்சிருக்க மாதிரி தான் இருக்குது. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த சில டீச்சர்ஸ் அவங்களும் அந்த வீடியோஸில் இருந்ததை அந்த அம்மா சொல்கிறாங்க. matthew கூட எந்த விஷயம் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தெரிய வந்துச்சோ என்னவோ, அதுக்கப்புறம் அந்த டீச்சர்ஸ் எல்லாரையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அவங்களே இப்போ வேற வேற ஸ்கூல்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா அந்த அம்மா சொல்கிறாங்க. இப்போது அவர் இதுக்கு முன்னாடி ஏதோ படைபலத்தோட அகாடமி பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போதைக்கு அவர் மட்டும் தான் அகாடமி ரன் பண்ணிட்டு இருக்காரு. மற்றபடி இவர் கூட இருந்த மற்ற ஆட்கள் இருக்காங்க முன்னாடி, அவங்க யாருமே அவர் கூட இல்லைனோ அவர் தனித்து விடப்பட்ட விஷயத்த அந்த அம்மா சொல்கிறாங்க இங்கே. ஸோ ஏதோ ஒரு தவறு இருக்கிறதுனால தான் அவர் தனியாக விட்டு போனாங்கன்ற மாதிரி ப்ரொஜெக்ஷனை இங்கே அந்த அம்மா ஏற்படுத்துறாங்க. இதே விவகாரத்தை பற்றி அந்த அம்மா திரும்ப கேட்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஏன்னா ஒன்னா ரெண்டா ரெண்டாயிரத்தி தொண்ணூறு வீடியோஸ் ஃபோட்டோஸ்ன்றாங்களா, எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துருக்காங்களே, அந்த ட்ராமா சரி வெளியே வர முடியுமா? இது மனசை போட்டு உறுத்திட்டே இருக்கவே matthew கிட்டே கேட்டிருக்காங்க. ஆனால் ஒரு ஒரு முறை matthew இது போல் அந்த அம்மா கேட்கும் போதெல்லாம் கத்திக்கிட்டே இருந்திருக்காராம். இதை பற்றி பேசாத, சேர்ந்து வாழணும் ஆசை இருக்கா இல்லையா உனக்குன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்காப்லையா வார்த்தைகளால். இந்த டைம்ல தான் அந்த அம்மா கர்ப்பிணின்ற விஷயத்த இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பாருங்க, இது வேற நடக்குது இங்க. இந்த விஷயத்த matthew வோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு matthew வே கன்வே பண்ணிட்டு இருக்காரு. அவர் நல்லா தெரிஞ்சிருக்கு எங்க அடிச்சா எங்க வலிக்கும் அப்படின்ட்டு. கன்வே பண்ணியாச்சா? அந்த பேரண்ட்ஸ் என்ன தெரியுமா வேலையை பார்த்துருக்காங்களா? நீ லீகலாக என் பையனை கல்யாணமே பண்ணிக்கல, அப்புறம் எதுக்காக அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்து இப்போ கர்ப்பிணின்னு வேற சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா என் பையனை விட்டு போயிடு, இல்லைனா நாங்கள் துரத்தி விட வேண்டிய சூழல் ஏற்படும்னு அந்த பேரண்ட்ஸ் ஒரு பக்கம் இவங்களை த்ரெட் பண்ணியிருக்காங்களாம். இதெல்லாம் அந்த அம்மா புகாரில் சொல்றது. இந்த அம்மா கதிரை எழுதிருக்காங்களாம், எனக்கு அப்பா அம்மா உயிரோடு இருந்திருந்தா அவங்க வந்து கேட்க வந்திருப்பாங்களே, இல்லைன்றதுனால இப்படிலாம் பண்றீங்க அது இதுன்னு இவங்க இது போல ஒரு பக்கம் புலம்பி ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க சொன்ன விஷயம்தான், நான் கண்மூடித்தனமாக அவரை நம்பினேன் matthew வை, அந்த நம்பிக்கையால தான் இப்போ நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்கேன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. சின்ன பொண்ணுலாம் கிடையாதுங்க, அவங்க நல்ல வளர்ந்தவங்க தான். ஆனால் யாரை பார்த்தாலும் இந்த ஒரு விஷயம், நான் கண்மூடித்தனமாக நம்பினேன், இதுமாரி பண்ணிட்டாங்க இதுமாரி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. எதுக்கு இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் நம்பிக்கிட்டு? அதுவும் இது போல ஒரு பர்சன் அரசியல் பொறுத்த பேச்சு வந்திருக்கும், அதெல்லாம் பார்த்தவங்க அலர்ட் ஆகாமல் இருந்திருக்காங்கன்னா இவங்களுக்கு ஒரு தேவை இருக்க போது இது போல பண்ணியிருக்காங்கன்னு Karnataka விலே பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ. ஓகே, போலீஸ் இந்த புகாரை எடுத்துக்கிட்டு கேஸை ஃபைல் பண்ணிட்டாங்க. ஃபைல் பண்ண கையோடு இந்த matthew எங்கன்னு தேடி பார்த்தா ஆளை காணோம், தலைமறைவு. அவரோட செல்ஃபோன் நம்பர் ட்ரை பண்ணால் ஸ்விட்ச் ஆஃப் ஃபோனு. போலீஸ் இப்போ டீப் சர்ச்சில் ஈடுபட்டிருக்காங்க. ரொம்பலாம் தப்பிக்க முடியாதுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த video பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ளேயே அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்ற செய்தி கண்டிப்பாக வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கோர்ட் ப்ரொசீடிங்ஸாக இருந்தும் கண்டிப்பாக ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த கேஸை பார்க்குறப்ப இந்த பிரஜ்வல் ரேவண்ணா அந்த கேஸ் ஞாபகம் இருக்கா? சமீபத்தில் உலுக்கி எடுத்திருந்த கேஸு கிட்டத்தட்ட இதே மாதிரி பேட்டர்ன் தான். ஆனால் அந்த ரேவண்ணா கேஸையே பீட் பண்ணுற மாதிரி தான் matthew கேஸ் இருக்குங்க. பிடி சார்னு லோ ப்ரொஃபைலு, ஆனால் அந்த ப்ரொஃபைல் இருந்துக்கிட்டு நான் வேலை பார்த்தீங்களா, அதுவும் ஸ்கூலை மையப்படுத்தி இந்த விஷயம் நடந்திருக்கிறதுனால தான் இது இவ்வளோ பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த matthew வோட அம்மா, அப்பா, அப்புறம் சகோதரி மூணு பேர் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போயிருக்காங்க. போயிட்டு ஒரு புகாரை பதிவு பண்ணியிருக்காங்க. யார் மேலே? இப்போ புகார் கொடுத்தாங்கன்னா ஒரு அம்மா, matthew கூட வாழ்ந்துட்டு இருந்தவங்க, அவங்க மேலே புகார் கொடுத்துருக்காங்க. என்ன தெரியுமா புகாரில் இருந்திருக்கு?
Sir இது போல் இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டு தான் சொல்கிறாங்களே, அது என் பையன் சொல்ல, இந்த அம்மா மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் திருமணம் லீகலாக நடக்கல சார். கோயிலில் போயிட்டு தாலி கட்டா திருமணம் முடிஞ்சிருமா? அது லீகலாக ரெஜிஸ்டர் பண்ணல, பண்ணவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த அம்மா பண்ண பெரிய தப்பு. யாரும் matthew கூட இருந்தவங்க அவங்க திருமணம் பண்ணிட்டாங்களே தவிர அதோட எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த லீகல் விஷயம் இருக்குல்ல, இதை இந்த பேரண்ட்ஸ் கையில் எடுத்துக்கிட்டு தான் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்காங்க போல இருக்கு. ஏற்கனவே ஒரு பிரச்சனை. matthew இதுக்கப்புறம் எவ்வளோ நாள் வெளியே இருக்க போறான்னு தெரில. ஏன்னா எவிடன்ஸ்லாம் கையில் கடிச்சு எல்லாத்தையும் உண்மை நிரூபிச்சிட்டாங்க குற்றத்தை. matthew கம்பி தான் எண்ணிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த அம்மா யார் கூட இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படிதான் போயிடும். இது ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்த புகாருங்க. இது சார்ந்த நகர்வுகள் எதுவுமே பெருசாக கிடைக்கல. ஆனால் அடுத்து இந்த அம்மா கொடுத்துருக்க புகார் இருக்குல்ல, இப்போ இதுதான் பெருசாக புயலை கிளப்பியிருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை முதன்மையான விஷயம், உங்களோட பலவீனம் இருக்குல்ல, இதை பிறர்கிட்ட பகிராதீங்க தயவு செஞ்சு. இது போல பெண்கள் இந்த விஷயம் சார்ந்து மட்டும் சொல்லலை, எல்லா விஷயத்துலையும். ஏன்னா நீங்கள் அதை ஷேர் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் பின்னாடி அதுவே உங்களுக்கு பெரிய விபரீதமாக வந்து முடியலாம். ஏன்னா அவங்க ஈஸியாக உங்களை வல்னரபுளாக மாற்றி யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்காக சொல்கிறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது போல் நான் ரொம்ப சோகமாக இருந்தேன், வாழ்க்கை இருண்டு போச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் அவர் வந்தார் ஹீரோ மாதிரி வந்து என்கிட்ட ஆறுதலாக பல வார்த்தைகளை பேசினார். எனக்கு உலகத்தில் ஏதோ புதிய தெம்பு வந்த மாதிரி இருந்துச்சு. உடனே அவர் சொன்ன எல்லாத்தையும் நான் செய்ய ஆரம்பிச்சேன், அவருக்காக வாழ ஆரம்பிச்சேன்னு கிளிஷேவா இது போல விஷயத்த பல பேரும் நினச்சி பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உண்டு. இங்கே யாரை முட்டாள்னு சொல்லுவீங்க? ஓகே, மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆசை வார்த்தையால் ஏமாந்து விட்டேன். இது டெம்ப்ளேட் வார்த்தைகளை வர ஆரம்பிச்சிருச்சுல. திரும்ப திரும்ப சொல்றது மைனர் கிடையாது, எல்லாம் மேஜர் மெச்சூரிட்டி ஆனவங்க. ஆனா அவங்களே இது போல வார்த்தையில சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கு ஏமாறுறீங்க? ஒருத்தன் சொன்னா உங்களை ஈஸியா ஏமாத்திடலாமா? வார்த்தைகள் போதுமா உங்களை ஏமாத்துறதுக்கு? இந்த அளவுக்கு வல்னரபுளா சில பெண்கள் இருக்கிறதுனால தான் ஒட்டுமொத்தமா எல்லாரும் சார்ந்து பல பேரும் விமர்சனம் அடிக்கிட்டு இருக்காங்க. இந்த முட்டாள்தனத்தை இதுக்கப்புறமாச்சும் செய்யாதீங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.